வணக்கம், நான் Suba Veerapandian. தான் குடியரசுத் தலைவராக இருந்த காலத்தில் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் சிலவற்றை my presidential years என்னும் பெயரில் ஒரு புத்தகமாக திரு ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் எழுதியிருக்கிறார். அதில் நானூற்றி பதிமூன்றுக்கும் நானூற்றி அறுபத்தி நான்குக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் இந்த செய்திகள் இடம்பெறுகின்றன. ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மார்ச் முப்பதாம் தேதி இந்திய அமைதிப்படை மறுபடியும் இந்தியாவுக்கே திரும்பிற்று. ஆனால் அதனை வரவேற்பதற்கு அப்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி மறுத்துவிட்டார். என் தமிழ் இன மக்களை கொன்றுவிட்டு வருகிற ஒரு இராணுவத்தை நான் எப்படி வரவேற்பேன் என்று கேட்டார். இது ஒரு பெரிய தேச துரோகமாக எனக்கு பட்டது. உடனடியாக அதனை நான் பிரதமர் வி பி சிங் கவனத்திற்கு கொண்டு சென்றேன். அவர் அதனை பொருட்படுத்தவில்லை. பிறகு வி பி சிங் அவர்கள் மண்டல் அறிக்கையை நடைமுறைப்படுத்தி இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தபோது உயர்சாதி மாணவர்கள் பலர் அங்கே போராட்டத்திலே ஈடுபட்டார்கள். அந்த மாணவர்களை பார்த்து எனக்கு கவலையாக இருந்தது. வி பி சிங் அவர்களிடம் போய் சொன்னேன், மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துங்கள் என்றேன். வி பி சிங் அதை கேட்டுக்கொள்ளவில்லை. அது மட்டுமல்லாமல் he said he knew his job, அவர் என் வேலை எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டார் என கூறி ஆர் வி மிகவும் வருத்தப்படுகிறார்.